ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி angel number one two three, இது வந்து ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து நீங்கள் எங்கேயாவது அடிக்கடி கண்ணில் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா, அந்த டைமில் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டும் இருக்கீங்க, ஆனால் ஏஞ்சல் நம்பரும் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரகிள்ல இருந்து இந்த ஒன்று ரெண்டு மூணு சொல்கிறது எவ்வளோ ஈஸியாக இருக்கோ அந்த அளவுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸோட ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துடுவீங்க அப்படின்றது மீனிங். ஸோ கமெண்ட் செக்ஷனில் one two three angel number type பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஜூலை இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை மாத சிவராத்திரி அன்னைக்கு வருது. அந்த அன்னைக்கு நம்மளோட ரேக்கி லெவல் ஒன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ யாரெல்லாம் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களோட லைஃப்பில் ரொம்ப ஒரு அமைதியான மனநிலைமையில நல்ல மைண்ட்ஃபுல்னஸோட இருக்கிற விஷயத்த வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி இருக்கிறதுக்கு இந்த ரேக்கி ப்ராக்டிஸ் உங்களுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணும். ஸோ யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அங்கே நம்ம நீங்கள் எந்த ஊரில் எந்த நாட்டில் எங்கே வேணாலும் இருக்கலாம், ஜூம் மீட்டிங்கில் நம்ம பார்ப்போம். ஸோ அங்கே வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து பணம் யார்ட்டையாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சேஃபாக யோசிச்சு அதுக்கப்புறம் கொடுங்க. ஏன்னா இப்போ கொடுக்கக்கூடிய பணம் வந்து லாக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து அந்த பணம் கொடுத்துட்டு ஒரு ஏழு எட்டு மாதம் கழிச்சு திருப்பி உங்களுக்கு கிடைச்சா போதும் அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கொடுங்க. கொடுத்துட்டு உங்கள் கையிலேயே பணம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய சுச்சுவேஷன் உருவாகாமல் இருக்கிறத நீங்கள் பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. மித்தபடி இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் ரொம்ப கான்ஃபிடென்ஸ் எல்லாம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அந்த இடத்துல நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. அதுல எல்லாம் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயம் வந்து பண்ணுறதுக்கும் தயங்க மாட்டீங்க. வேலைகள் வந்து இவ்வளோ வேலை இருக்குது அப்படின்லாம் வந்து கொஞ்சம் கூட உங்களோட மைண்டில் வந்து வேலைக்காக ஃபீல் பண்ண மாட்டீங்க. வேலை இருந்தால் தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். வேலை நான் செய்யணும், அடுத்தது என்ன வேலை அப்படின்ற அளவுக்கு ரொம்ப அந்த ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இந்த வாரம்லாம் இருப்பீங்க. ஸோ அதில் அந்த பார்ட்டில் உங்களோட சம்பாத்தியம், உங்களோட ஆஃபீஸ் போகிறது, இதுல எல்லாம் வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் எல்லாமே வந்து சேஃபான பிளேஸ்ல தான் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி உங்களோட தூக்கம் தான் வந்து கொஞ்சம் ரொம்ப இம்பேலன்சஸை கொடுக்கும். லேட்டாக தூங்குறது, தூங்க முடியாமல் இருக்கிறது, படுத்தாலுமே வந்து தூக்கம் வராமல் இருக்கிறது, ரொம்ப போட்டு யோசிக்குவீங்க. ஆனால் நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு இல்லை. எல்லாமே கடந்து வரக்கூடிய பிரச்சனைகள்ல தான் இருக்கீங்க. அந்த ஒரு யோசனைகள், தூக்கம் வராமல் இருக்கிறது தான் தேவையில்லாத உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கு. அதாவது சும்மா கொஞ்ச நாள் வந்து கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குதுன்னு மாத்தி மாத்தி எனக்கு என்னமோ ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. பட் அது உங்களோட இந்த தூக்கத்தோட பேட்டர்னோட ரொம்ப கனெக்ட் ஆயிருக்கு, எமோஷன்ஸ் வந்து கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ நீங்க இந்த நைட் டைமை வந்து கரெக்டாக ஆன் டைம் தூங்கணும், எந்திரிக்கணுன்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிக்கோங்க. சில இடங்கள்ல வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு இந்த இடத்துல நமக்கு கிடைக்காது அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்ச இடத்துக்கு நீங்க போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது. யாருக்காகவும் உங்களோட ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்க சரி போயிட்டு வரலாம் அந்த இடத்துக்கு அப்படின்ற மாதிரி போக வேண்டாம். சில நேரங்கள்ல சில இடத்துல உங்களுக்கு உண்டான ரெஸ்பெக்ட் இருக்காது, நீங்க போகாதீங்க. ரெஸ்பெக்ட் இல்லாத இடத்துக்கு நீங்க அதுக்கு எங்கேயுமே போகாம உங்களோட வீட்டுல இருக்கிறதே உங்களுக்கு ரொம்ப சேஃபா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்ததுன்னா அதை சால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப பர்ஃபெக்டாக கிளியர் பண்ணி விட்டுருவீங்க. வீட்டுக்குள்ள ஏதாவது சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா கூட தெளிவாக பேசி நீங்க அதை வந்து சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கு. நீங்க அதே மாதிரி பொருள் ரீதியா இப்போ நீங்க மெட்டீரியல் திங்ஸ் வந்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். உங்களோட வீட்டுக்காக வந்து புது பொருள் வாங்குறது, அது வந்து நகையா இருக்கலாம், இல்லை வந்து குழந்தைங்களுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு எங்கேயாவது வெளியே போயிட்டு வரதா இருக்கலாம். ஒரு செலவு பண்ணுவீங்க, அந்த செலவு வந்து ரொம்ப சுப செலவாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான மெமரிஸ் கொடுக்குற மாதிரி ஒரு செலவு இந்த வாரம் வந்து பண்ணுவீங்க. அந்த செலவுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட மாட்டீங்க. அது நீங்கள் எவ்வளோ செலவு சந்தோஷமாக பண்ணுறீங்களோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு அந்த பணம் தாராளமாக வந்து சேரதான் போகுது. அதுக்குண்டான மாதிரி தான் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க நினச்சவங்க நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று பொருளை அடையணும்னு நினச்சா அடைஞ்சே தீருவீங்க. அது வந்து கொஞ்சம் லேட் ஆனாலும் டிலே ஆனாலும் வெயிட் பண்ணாலும் உங்களோட மனசு ஃபுல்லாக இதை நான் பண்ணியே தீரணும், செஞ்சே தீரணும், எனக்கு அது வேணும்னா வேணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இந்த ஒரு ட்ரெஸ்ஸு நான் வாங்கணும் அப்படின்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், அது என்ன வேணாலும் இருக்கும், நான் சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த கலரில் இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு வேணும் அப்படின்னா அது அப்படியே எத்தனை கடை ஏறி ஆன்லைனில் பார்த்து எப்படியா இருந்தாலும் அதை நீங்கள் வாங்குற வரைக்கும் உங்களோட மைண்டு செட்டிலே ஆகாது. இது ஒரு விதத்துல வந்து ரொம்ப நல்ல விஷயம்தான். இவ்வளோ ஒரு அடமெண்டா இருக்கிறப்போ அவங்களோட தேவையான விஷயங்களை அவங்க ஈர்த்துக்குவாங்க. ஸோ இது உங்ககிட்ட வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. எத்தனை பேர் உங்களுக்கு வந்து தடை போட்டாலும் அது நீங்க விடாம முயற்சி பண்ணி அச்சீவ் பண்ணிக்குவீங்க. இதே மாதிரி தான் உங்களோட வேலையில உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ புது வேலைக்காக ட்ரை பண்றீங்கன்னா அந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரதுக்கான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு.
அதே மாதிரி இப்போ வந்து புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, அது புது ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு கிரியேட் ஆகும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ வந்து கிரியேட் ஆகும். இன்னொருத்தர் கூட சேர்ந்து ஒரு கொலாப் பண்ணி பண்ணக்கூடிய பிஸ்னஸ்லாம் பண்ணுவீங்க. பார்ட்னர்ஷிப்பில் வந்து இப்போ நியூ பிளான்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க, நியூ ஐடியாஸை கொண்டுட்டு வருவீங்க, புது பொருளை கொண்டுட்டு வருவீங்க, நியூ ஆஃபர்ஸை கொண்டுட்டு வருவீங்க உங்களோட பிஸ்னஸில். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான அமைப்பாக இருக்குது. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து உங்களோட ஒவ்வொரு விஷயத்துக்குமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. சில நேரங்களில் என்ன இவங்க நமக்கு இவ்வளோ நம்ம பண்ணுறோம் கண்டுக்க மாட்டேன்றாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு நீங்கள் லோ ஆவீங்க. ஆனால் நீங்கள் எப்போ லோ ஆகிறீங்களோ இந்த மாதிரி நினச்சி அப்புறம் பார்த்தா அவங்களோட சப்போர்ட் வந்து டபுள் the time உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதனால உங்களோட வீட்டுக்கு நல்ல பணவரவும் இருக்கும். உங்களோட வீட்டில் இருக்க பெண்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களோட சந்தோஷம் சுக்கிரனோட எனர்ஜியோட கனெக்ட் ஆனது. அதனால உங்களோட வீட்டில் நல்ல பண வரவுக்கு குறையில்லாம வர நல்லாவே சான்சஸ் வந்து இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து உங்களோட, அதாவது அது ஃபோன் கால்லையோ இல்லை நேர்லையோ தூ உங்களுக்கு ரொம்ப டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்ஸ்ட ஃபோனில் வந்து பேசுவீங்க. அந்த ஃபோன் பேசி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஃபோன் பேசுகிறீங்கனாலும் அது ரொம்ப ஹாப்பினஸ் உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி. ரொம்ப ஒரு மனசு வந்து திருப்தியாக நீங்கள் அவங்கள ஹீல் பண்ணுற மாதிரி அவங்க உங்களை ஹீல் பண்ணுற ஒரு மன திருப்தியை வந்து அந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட தனித்துவமான ஐடியாஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டைஸ் பண்ணி வைக்கணும். ஏன்னா உங்களோட தாட்ஸை கிளாரிட்டி இதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் சொல்றீங்க, நீ இந்த விஷயம் பண்ண இந்த விஷயம் பண்ணாத அப்படின்னு நீங்க கொடுக்குற கைடன்ஸ் வந்து ரொம்ப கிளியரா இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா நீங்க உங்களோட லைஃப்ல நிறைய அடிபட்டு வந்திருப்பீங்க, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி வந்திருக்கீங்க. இந்த நீங்க ஒரு கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு கெப்பாசிட்டியா இருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணி இது வேணாம், அச்சச்சோ இது கரெக்டா இல்லை, இது பண்ணி இதுதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நீங்க ஒரு பெஸ்ட் கைடா இருப்பீங்க. இப்போ நீங்க ஒரு டீச்சரா இருக்கீங்கன்னா உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப லக்கியான பர்சனா இருப்பாங்க. அவ்வளோ அவங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டா அவங்களோட மனசுக்கு எப்படி போய் பதிய வைக்கணுமோ சப்கான்ஷியஸ்ல மைண்ட்ல போய் உட்காந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வருவீங்க. அந்த மாதிரி ஒரு பெஸ்ட் டீச்சரா வந்து இருக்கிறதுக்கான அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுக்கு இந்த வாரம்லாம் வந்து தூக்கம் ரொம்ப பெட்டரா இருக்கும், மைண்டு காமா வச்சுக்குவீங்க. ஏன்னா நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் உங்களோட லைஃப்ல வந்து அப்படியே அமையறத வந்து நல்லா சென்ஸ் பண்ண முடியும். மனசு திருப்தியா இருக்கும், ரொம்ப போட்டு குழப்பிக்க மாட்டீங்க, லைட்டா விட்டுருவீங்க. ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அதுல தலையீடோ அதுல ஒரு ரியாக்ஷன்ஸோ கொடுக்க மாட்டீங்க. அதனால வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் கூட அப்படியே சாந்தமா சைலண்டா போயிடும். அது அப்படிதான் உங்களுக்கு இந்த வாரம் இருக்கு. இதுதான் நம்பர் டூ நினைச்சு உங்களுக்கு உண்டான மெசேஜ்.
நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு சூப்பராக இருக்குது இந்த வாரம். உங்களோட பண வரவு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் பர்ஃபெக்டாக நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஃபார்மிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயம் ரீதியாக ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை வந்து வெஜிடபிள்ஸ் ஹோல்சேலில் வாங்கி விற்கிறீங்க, இல்லை காய்கறி கடைகள் வச்சுருக்கீங்க, ஃப்ரூட்ஸ் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டைம் பீரியடாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல சேல்ஸ் நடக்கும். அதே மாதிரி உங்களோட மனசு வந்து ரொம்ப லைட்டாக இருக்கும். நீங்கள் நினச்ச காரியத்தை ஒவ்வொரு நாளும் தெளிவாக பண்ணிடுவீங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் நான் இதை தான் இதுதான் என்னோட வேலை அப்படின்னா அதை தெளிவாக இருப்பீங்க. எதை பற்றியும் பெருசாக யோசிச்சுக்க மாட்டீங்க. லைஃப்பில் வந்து நீங்கள் ஒவ்வொரு படிப்படியாக ஸ்டெப் ஏறி போகிறத ரொம்ப நல்லா தெளிவாக பார்ப்பீங்க. அது நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியும். இவனோட இவங்களோட எஃபர்ட்ஸ் வந்து இவங்களோட லைஃப்பில் ரொம்ப பெருசாக இவங்களை எடுத்துகிட்டு போகுது, இவங்கள மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டாக அடுத்தவங்களுக்கு இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்குது. அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறீங்க. என்ன பண்ணணுமோ உங்களோட ஹெல்த் வைஸ் அதை வந்து பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போகிறீங்க. சில நேரங்களில் உங்களால் முடியலை அப்படின்னாலுமே அதை வந்து மீறி நம் உங்களோட மனசு சொல்றது அச்சோ முடியல டயர்டா இருக்கு அப்படின்னு நினைச்சாலும் அதை தாண்டி மீறி இதை நான் பண்ணி தான் ஆவேன் அப்படின்ற மாதிரி உங்களோட ஹெல்த்தில் வந்து பர்ஃபெக்டா எடுத்துட்டு போறீங்க. நீங்க வந்து உங்களுக்கு ஏதாவது ஆப்ரேஷன் நடந்துருந்துச்சு, ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து இப்போ எல்லாம் சூப்பராக வந்து ஹீல் ஆகிட்டு இருக்கக்கூடிய டைம் பீரியடாக இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்காக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறீங்கன்னா அதுல எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாம உங்களுக்கு வந்து அந்த மருந்து மாத்திரைகள் ரொம்ப ஷார்ட் டைம்ல, அதாவது ஒரு டென் டேஸ்ல உங்களுக்கு நல்லா அப்படியே கம்ப்ளீட்டா ஹீல் ஆகக்கூடிய தன்மை வந்து கொடுக்க போகுது. இதே சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்க போகுது. நீங்கள் வந்து ஒரு சூப்பராக ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. உங்களோட கண்டென்ட் எல்லாம் வந்து ரொம்ப ஹிட் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு சான்சஸ் வந்து கிரியேட் ஆகும். இப்போ மீடியாவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆகிறது, உங்களுக்கு வந்து அவார்ட்ஸ்க்காக உங்களோட பேர் வர்றது, நீங்கள் வந்து நாலு பேருக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி உங்களோட வேலைகள் வந்து செய்வீங்க. உங்களோட ஒர்க்கு, அது வேலை சம்பந்தப்பட்டது, பண ரீதியான விஷயங்கள், இதுல எல்லாம் உங்களோட எஃபர்ட்ஸ் பயங்கர ஜாஸ்தியா இருக்கனால ஃபேமிலிக்குள்ள வந்து ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் கிரியேட் ஆகும். அதாவது வந்து ஒரு ப்ராப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போறது, நீங்க எங்கேயாவது வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் லாஸ்ட் மினிட்ல அது வர முடியாது, எனக்கு இந்த வேலை இருக்கு அந்த வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்றது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. பட் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதை வந்து நீங்க ஹேண்டில் பண்ணி எடுத்துட்டு வந்துருவீங்க. இந்த வாரம் முடியலன்னா அடுத்த வாரம் தெளிவா பிளான் போட்டு அதுக்குண்டான மாதிரி இருப்பீங்க. ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய டைம் பீரியடா இருக்கும். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இதெல்லாம் புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையில இருப்பாங்க. உங்களோட ஃபேமிலியில குழந்தைங்களோட எனர்ஜி ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அந்த குழந்தைங்க வந்து சொல்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் சரி, அவங்க கூட நீங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைமும் சரி, உங்களுக்கு பயங்கர ஒர்த்தா இருக்கும். அது வந்து ஒரு நிறைய உங்களோட மைண்டுக்குள்ள சில ஐடியாஸே கொடுக்கும் அந்த குழந்தைங்க வந்து பேசுற பேச்சுல. ஸோ இதை இதை வந்து ரொம்ப சூப்பரான ஐடியாவா இருக்கே அப்படின்னு நீங்க எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு நீங்க அந்த உங்களோட குழந்தைங்க ரொம்ப ஸ்மார்ட்டா உங்ககிட்ட பேசுவாங்க. உங்களுக்கு நிறைய சயின்ஸ் தெரியும் இந்த வாரம். இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கடவுளை வேண்டுறீங்க அப்படின்னா, இப்போ முருகனை வேண்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட சயின்ஸ் வந்து நிறைய பக்கம் உங்களுக்கு தெரியும். அவர் இருக்காரு, இந்த இடத்துல இருக்காரு, அவரோட அருள் இருக்கு அப்படின்னு தெரியும். நீங்கள் எந்த கடவுளை வேண்டுனாலும் சரி, அவங்களோட கனெக்ஷன் வந்து உங்களுக்கு ஒரு டீப்பராக உங்களோட கனவுலையோ இல்லை நீங்கள் போகிற பக்கமோ ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உங்களால் உங்களோட யாருக்கும் சொன்னீங்கன்னா புரியாது, உங்களோட உள் மனசுக்கு நல்லா பதியக்கூடிய அளவுக்கு அந்த சைன்ஸ் வந்து உங்க கூட வந்து யூனிவர்ஸ் வந்து கனெக்ட் ஆகி சொல்லிட்டே இருக்க போகுது. ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் ரெய்கி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ வரக்கூடிய ஜூலை இருபத்தி மூணாம் தேதி கண்டிப்பாக வாங்க, நம்ம அங்கே மீட் பண்ணலாம். Thank you.